Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் மஹேந்திரா டிராக்டர் இந்த இரண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் மற்றும் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு வண்டிக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து நியூ ஹாலாண்டுடைய நாற்பது பத்து மாடல் வண்டி தாங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. Front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் அண்டு டேக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பது பத்து இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்க போகிற வண்டி வந்து மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. Both front and rear tyre average பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த Mahindra five seven five D I வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. டேக்ஸ் அண்டு இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. விலை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் நாற்பது பத்து மாடல் வண்டி மற்றும் மஹேந்திராவுடைய ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ வண்டி, உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்முடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.